ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். குஜராத் மாநிலத்தின் பழைய தலைநகரான சம்பானீர் என்னும் இடத்தில் உள்ள பாவகட் என்னும் மலையில் மீது அமைந்துள்ள சக்தி பீடத்தை நாம இன்னைக்கு தரிசிக்க போறோம். குஜராத்தில் மூன்று புகழ்பெற்ற சக்தி பீடங்கள் இருக்கிறது. ஒன்று நாம் ஏற்கனவே பார்த்த அரசூர் அம்பாஜி கோவில், மற்றொன்று சுன்வாலில் உள்ள பாலா திரிபுர சுந்தரி கோவில், மூன்றாவது இன்னைக்கு நாம பார்க்க போற பாவகட் காளி கோவில். இது தவிர பல உபசக்தி பீடங்களும் இந்த மாநிலத்துல இருக்கிறது. இன்னைக்கு நாம தரிசிக்க போற இடம் பரோடா என்று சொல்லக்கூடிய வதோதராவில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இந்த கோவில் அமைந்துள்ளது. குஜராத்தின் மிகப்பெரிய சுற்றுலா மற்றும் யாத்திரை மையங்களில் ஒன்றாக இந்த கோயில் திகழ்கிறது. தக்ஷனின் யாகத்தை சிதைத்த சிவபெருமான் இறந்து போன தன் மனைவி சதிதேவியின் உடலை தன் தோள் மீது போட்டுக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடிய பொழுது மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தால் அம்பிகையின் உடல் பாகம் வெட்டுப்பட்டு ஐம்பத்தோரு பாகங்களாக இந்த பாரத பூமி எங்கும் விழுந்தது. அவ்வாறு விழுந்த இடங்களில் சக்தி பீடங்கள் அமைய பெற்றுள்ளது. அந்த வகையில அம்மனின் வலது கால் கட்டை விரல் விழுந்த இடம் பாவகட் மலையில. பண்டைய காலத்துல இந்த பகுதியில தான் விஸ்வாமித்ர முனிவர் ஆசிரமம் அமைத்து தவம் மேற்கொண்டு இருந்தார். ஒரு முறை அவர் பாவகட் மலை உச்சியில தவம் மேற்கொண்டு இருந்த சமயம் அவர் அன்னையின் சாநியத்தை தன் தபோ வலிமையால் உணர்ந்தார். அந்த இடம் சக்தி பீடம் என்பதை உணர்ந்த அவர் தன் தவ வலிமையால் அன்னை காளியின் உருவம் செய்து அவ்வுருவத்தில் அன்னை வந்து அமரும்படி வேண்டிக் கொண்டார். அன்னையும் விஸ்வாமித்திரரின் விருப்பப்படி இங்கே வந்து அமர்ந்து கொண்டார். பின்னர் அன்னையின் சக்தியை எந்திரத்தில் நிறுத்தி இக்கோவிலில் விஸ்வாமித்ர முனி பிரதிஷ்டை செய்துள்ளார். அது மட்டுமல்லாது அவள் விஸ்வாமித்ரி என்ற பெயருடைய நதியாகவும் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்று நாம காணும் இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆனால் நேற்று கட்டப்பட்டது போல புத்தம்புது பொலிவுடன் காணப்படுகிறது. பதினைந்தாம் நூற்றாண்டு வரை ராஜபுத்திர அரசர்களாலும் சௌராஷ்டிர அரசர்களாலும் இந்த கோவில் அவர்கள் பராமரிப்பில் பெரிதும் வளர்ந்தது. பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்த இடம் முகலாய அரசர்களின் ஆட்சியின் கீழ் வந்தது. இந்த ஆட்சி மாற்றத்திற்கும் இந்த கோவிலுக்கும் தொடர்புடைய ஒரு கதை இருக்கிறது.
ஒரு முறை நவராத்திரி திருவி- திருவிழாவின் போது கோவிலில் கர்ப்பா நடனம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி காளி அன்னையின் மீது பக்தியுடன் இரவு முழுவதும் நடனமாடி தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினார்கள். அத்தகைய தூய்மையான பக்தியை கண்ட காளி தானும் அவர்களுடன் நடனமாட எண்ணி உள்ளூர் பெண் போல வேடம் ஏற்று பக்தர்களுக்கு இடையே வந்து அவர்களுடன் உற்சாகமாக நடனமாடினார். இதற்கிடையில் பக்தர்களுடன் நடனமாடிக்கொண்டிருந்த அந்த ராஜ்யத்தின் மன்னன் பட்டாய் ஜெய்சிங் இளம் பெண்ணாய் வந்த அன்னையின் அழகை கண்டு அவள் அழகில் மயங்கினான். காமத்தால் நிரம்பிய மன்னன் தேவியின் கையை பிடித்து தன் இச்சைக்கு உடன்படுமாறு கூறினார். தேவியோ கோபம் கொண்டு கையை உதறிவிட்டு மன்னிப்பு கேட்கும்படி அவனை மூன்று முறை எச்சரித்தார். ஆனால் அரசனோ எதையும் புரிந்து கொள்ள முடியாத நிலையில காமத்துல மூழ்கி இருந்தான். அன்னையை பலவந்தப்படுத்த நினைத்த பொழுது கோபம் கொண்ட அன்னை அவனது பேரரசு வீழ்ச்சி அடையும் என்று சபித்து மறைந்து போனார். இந்த நிகழ்வு நடந்த சில நாட்களிலேயே மஹமூத் பேக்கடா என்னும் ஒரு இஸ்லாமியர் படையெடுத்து வந்தான். அந்த போரில் பட்டாய் ஜெய்சிங் கொல்லப்பட்டான். பின் ஐநூறு ஆண்டுகள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இந்த இடம் இருந்தது. அந்த காலகட்டத்துல இந்த மலையில வாழும் ஆதிவாசிகளால் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்தது. பல போர்களை இந்த இடம் கண்டதால் கோவிலின் கொடிமரம் மற்றும் சிகரங்கள் சிதிலமடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இந்த கோவில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு புதிய கொடிமரமும் வைக்கப்பட்டு இன்று பார்ப்பதற்கு மிக அழகாக காட்சியளிக்கிறது. பாவகட் பீடபூமி சம்பானீரில் இருந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு அடி உயரத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு பெயர் மச்சி ஹவேலி. இங்கே தங்கும் வசதிகள் மற்றும் இரண்டு ஏரிகள் உள்ளன. இந்த பீடபூமியின் மீதுள்ள குன்றின் மேல்தான் மகாகாளியின் கோவில் அமைந்துள்ளது. சம்பானீரில் இருந்து இந்த பீடபூமி வரை மேலே வருவதற்கு ரோப் கார் வசதிகள் உள்ளது. பின்பு இங்கிருந்து பாவகட் மலை உச்சியில் உள்ள காளி கோவிலுக்கு செல்வதற்கு முன்னூறு படிக்கட்டுகள் மேலே ஏறி செல்ல வேண்டும். இந்த இடமே மிக ரம்யமாக இருக்கிறது. வழி நெடுங்கிலும் பல சிறிய கோவில்களை நாம தரிசித்தபடி மலையேறி சென்றால் மலை உச்சியில் அன்னையின் கோவில் நம்மை வரவேற்கிறது.
மேலே சென்றதும் நம்மை முதலில் வரவேற்பது சலவை கல்லால் ஆன முக மண்டபம். அதை தாண்டினால் கொலு மண்டபம். உள்ளே கர்ப்ப கிரகம் வெள்ளியால் செய்யப்பட்ட கதவுகளோடு காட்சியளிக்கிறது. கர்ப்ப கிரகத்தில் மூன்று அன்னையை நாம தரிசிக்கலாம். விஸ்வாமித்ரர் பிரதிஷ்டை செய்த காளி அன்னையின் உருவம் நடுநாயகமாக வீற்றிருக்க அன்னைக்கு இடதுபுறம் பத்ரகாளியும் வலது புறத்தில் பகுச்சார் மாதாவும் அமர்ந்திருக்கிறார்கள். இத்திருத்தலத்தில் உள்ள காளி அன்னையை தட்சிண காளி என்று அழைக்கிறார்கள். தட்சிண மார்க்கம் என்னும் தாந்திரிக முறையிலேயே வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஆதிவாசிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தவரை இங்கே மிருக பலி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்பொழுது அது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. நவராத்திரி திருவிழா இங்கு மிகப்பெரிய திருவிழாவாக பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று மிகப்பெரிய மேளா நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள் குஜராத் முழுவதில் இருந்தும் வருகிறார்கள். சோத்ரி இன மக்களின் குலதெய்வமாக போற்றப்படும் காளிகா மாதா கோவிலை உலகில் அவர்கள் எங்கு இருந்தாலும் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து அன்னையை தரிசிக்க வேண்டும் என்பதை மரபாக கொண்டுள்ளார்கள். பாவகட் காளி அன்னை காரிய தடைகளை விலக்கி வாழ்வில் வெற்றியை கொடுக்கும் வரப்பிரசாதிகியாக இங்கு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டு இருக்கிறாள். அன்னையை மனதார வணங்கி அவள் அருளோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நாம் நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.